Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி வீட்டில் இருக்கக்கூடிய குறைவான பொருட்களை வச்சு வெளியிலனா மொறு மொறுன்னு உள்ளே ரொம்ப சாஃப்டான enipu kuzhi panniyaram பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு கப் இட்லி மாவு இருந்தாலே போதும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. குழி பணியாரம் பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்திருக்கேன். மாவு வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி மாவு அரைக்கும் போதே லைட்டாக உப்பு சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கோங்க. இப்போது 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். அதை ஒரு பவுலில் மாற்றிட்டு அதில் 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் ரொம்ப ஸ்வீட்னஸ் வேணும்னா ஒரு கப் அளவு வரைக்கும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது கரைச்ச வெல்லத்தை ஃபில்ட்ரு யூஸ் பண்ணி நம்ம மாவில் வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஏதாவது மண் தூசிகள் இருந்தால் கூட வந்துடும். அதுக்காக இப்போது கரைச்சி சேர்த்துட்டு கூடவே அரை கப் அளவு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இது வந்து எல்லாமே ஒரே கப்பால் அளந்துக்கோங்க, உங்களுக்கு அப்போ கரெக்டாக இருக்கும், அளவுகள் மாறாமல் இருக்கும். இப்போது கலந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவு கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா நமக்கு ப்ராப்ளம் இல்லை. கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. திக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே கூட panniyaram ஊற்றிக்கலாம். தண்ணியாக இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லா திக்னஸ்க்காக நம்ம அரிசி மாவு சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு வந்து இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போது ஒரே ஒரு ஏலக்காவை தட்டிட்டு இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். நீங்கள் பவுடராக வேணாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் நமக்கு panniyaram ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வில் ஒரு பணியார சட்டி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக கீ சேர்த்துருக்கேன். எல்லா குழிகள்லையும் சேர்த்துட்டு கீ நல்லா உருகி வந்ததுக்கப்புறம் மாவை வந்து இந்த மாதிரி ஒரு டம்ளரில் சேர்த்துக்கோங்க. அப்போ நமக்கு ஊற்றுறதுக்கு ரொம்ப easy யாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி ஹீட் ஆனதுக்கப்புறமா மாவு வந்து எல்லா குழிகளிலையும் சேர்த்துக்கலாம். மாவு முக்கால் பகுதி இருக்கிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நமக்கு panniyaram நல்லா புசு புசுன்னு உருண்டையாக வரும். இந்த மாதிரி எல்லாத்துலேயும் நம்ம ஊற்றிக்கலாம் மாவை. இப்போ பாருங்கள், எல்லாத்துலேயும் நான் ஊற்றிருக்கேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. அப்போ தான் நமக்கு panniyaram உள்ளே நல்லா வெந்து சாஃப்டாக வரும். ஹை ஃப்ளேமில் மட்டும் எப்போவுமே வைக்காதீங்க. இந்த panniyaram செஞ்சு எண்டு முடிகிற வரைக்குமே ஒரே ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுங்க. இப்போ panniyaram எல்லாமே ஊற்றிட்டேன். ஒரு லெட் போட்டு க்ளோஸ் பண்ணி வேக விட்டுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் வேக விடுங்க. ஸ்லோ ஃப்ளேம்லேயே வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி பெரட்டி விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா நம்ம வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப கலர் மாதிரி கருகிற மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க. இப்போ எல்லா பணியாரத்தையுமே நான் பெரட்டி விட்டுருக்கேன். ஸ்பூன் வச்சு எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்டிக் வச்சு எடுத்துக்கோங்க.
ஈஸியாகவே எல்லாமே திரும்பி வந்துடும். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் இந்த இட்லி மாவு குழி பணியாரம். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு இதுக்காக ரைஸ் நம்ம ஊற வச்சு அரைக்கணும்னு அவசியமே இல்லை. ரொம்ப டேஸ்டியாக குழி பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரெண்டு பக்கமும் நம்ம நல்லா திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக நம்மளோட குழி பணியாரம் எல்லாமே ரெடி ஆகிடும். கண்டிப்பாக நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் எப்போவுமே நம்ம இட்லி மாவு வச்சுருப்போம். அதை வச்சு ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப ஈஸியாக ரொம்ப குறைவான நேரத்தில் பண்ணி முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியான இந்த குழிப்பணியாரம் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுங்க. ரொம்ப டேஸ்டியான இந்த குழிப்பணியாரம் வீட்டில் இருக்கக்கூடிய குறைவான பொருட்களை வச்சு ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பாருங்கள், ரொம்ப சூப்பராக நம்ம குழிப்பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், உள்ளே நல்லா சாஃப்டாக வெளியெல்லாம் ரொம்ப மொறு மொறுன்னு ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு. ஈவினிங் ஸ்நாக்குக்கு கண்டிப்பாக குட்டீஸ்க்கு இன்றைக்கி பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.